கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் தொண்ணூத்தி மூணு நாட்கள் நினைவு கூர்தல் தொடர் தியானத்தில் இன்று பதினோராம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு பஸ்கா மற்றும் பாவ நிவாரண நாள் பலிகளின் வேறுபாடு. அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இரண்டு மிக முக்கியமான பலிகளை பற்றி இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். அவை பஸ்கா மற்றும் பாவ நிவாரண நாள் பலிகள். பலர் இவை இரண்டையும் ஒன்று என நினைக்கிறார்கள். ஆனால் இவை இரண்டும் வெவ்வேறானவை. இவை தேவனுடைய தெய்வீக திட்டத்தின் இரண்டு மாறுபட்ட நோக்கங்கள். சுருக்கமாகச் சொன்னால், பஸ்கா என்பது முதற் பேரானவர்களின், அதாவது சபை வகுப்பாருக்கான பாவ மன்னிப்பை குறிக்கிறது. பாவ நிவாரண நாள் பலிகள் என்பது உலகம் முழுவதற்கும் உண்டாகும் பாவ மன்னிப்பை குறிக்கிறது. இந்த இரண்டு பண்டிகைகளும் வெவ்வேறு காலங்களில் நடைபெறுகின்றன. பஸ்காவானது யூதர்களின் மதம் சார்ந்த ஆண்டின் முதல் மாதமான Nisan பதினாலில், அதாவது மார்ச் அல்லது ஏப்ரலில் வருகிறது. பாவ நிவாரண நாள் பலியானது ஏழாம் மாதமான Tishri பத்தில், அதாவது செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வருகிறது. யூதர்களுக்கு இரண்டு விதமான காலண்டர்கள் உண்டு. ஒன்று அரசு நிர்வாகம் சார்ந்தது, மற்றொன்று மதம் சார்ந்தது. பஸ்கா மதம் சார்ந்த ஆண்டின் தொடக்கமாகவும், பாவ நிவாரண நாள் அரசு நிர்வாகபூர்வமான ஆண்டின் தொடக்கமாகவும் அமைகிறது. லேவியராகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் வசனம் அஞ்சின்படி கர்த்தருடைய பஸ்கா பண்டிகையில் குடும்பத்திற்கு ஒரு குற்றமற்ற ஆட்டுக்குட்டி பலியிடப்படும். இது கிறிஸ்து இயேசுவை மட்டுமே குறிக்கிறது என்பதை நாம் கடந்த தியானங்களில் ஆதாரங்களோடு பார்த்தோம். இதனுடைய முக்கிய அம்சங்களான பஸ்கா ஆட்டுக்குட்டியின் எலும்புகள் முறிக்கப்படக்கூடாது. இது சிலுவையில் இயேசுவின் எலும்புகள் முறிக்கப்படாததை உறுதிப்படுத்துகிறது. அதாவது எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூணின் படி கர்த்தர் இயேசுவின் மரணம் முதலில் முதற் பேரான சபை வகுப்பாருக்கு மட்டுமே. பஸ்கா ஆட்டுக்குட்டி வீட்டிற்குள் புசிக்கப்பட வேண்டும் என்பது கிறிஸ்துவுடனான சபையின் ரகசிய ஐக்கியத்தை குறிக்கிறது. ஆனால் லேவியராகமம் பதினாறில் கூறப்பட்டுள்ள பாவ நிவாரண நாளில் பலி என்பது பஸ்காவிலிருந்து மாறுபட்டது. இதில் இரண்டு பலிகள் உண்டு. ஒன்று காளை, மற்றொன்று வெள்ளாட்டுக்கடா. காளை நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. வெள்ளாட்டுக்கடா அவருடைய சரீரமாகிய சபையை குறிக்கிறது. இந்த பலிகள் எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டின் படி பாளையத்துக்கு புறம்பே சுட்டரிக்கப்படும் என்பது கிறிஸ்துவின் பாடுகளையும் மற்றும் சபையினுடைய பாடுகளையும் உலகம் வெறுத்து ஒதுக்குவதற்கான ஓர் அடையாளம்.
சுருக்கமாக பார்த்தால் பஸ்கா சபையினுடைய ஜீவனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. இது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. சபை நிறைவடைந்த பின்பு உலகத்திற்கான ஜீவனை கொடுக்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக கர்த்தர் இயேசு இருப்பார். யோவான் ஒன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பதில் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று நாம் வாசிக்கிறோமே. பாவ நிவாரண நாளின் பலிகள் என்பது கர்த்தர் இயேசுனுடைய மீட்கும் பொருள் பங்கிடப்படுவதை நமக்கு காட்டும் ஒரு சித்திரமே. மேலும் இது உலகம் முழுவதற்கும் கிறிஸ்துவின் சரீர அங்கங்களின் மூலமாக பாவ நிவர்த்தி செய்யப்போவதை சுட்டிக்காட்டுகிறது. இப்படியாக வரப்போகும் ஆயிர வருட அரசாட்சியில் பாவ நிவாரண நாள் முழுமை அடையும். நமது பிரதான ஆசாரியராகிய கிறிஸ்து முதலில் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார். இப்போது பாவ நிவாரண பலியில் இறுதி பலியாகிய சபையை அடையாளப்படுத்தும் வெள்ளாட்டுக்கிடாவை பலி செலுத்தி கொண்டிருக்கிறார். இப்படியாக முதலில் சபையினுடைய ஜீவன் காக்கப்பட வேண்டும், அடுத்தது உலகத்தின் ஜீவன் காக்கப்பட வேண்டும் என்பதே தேவ திட்டம். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தொண்ணூத்தி மூணு நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு எகிப்திலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் உலகிலிருந்து வெளியே வரும் புது சிருஷ்டி. இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.